அன்பிற்குரிய நண்பர்களே, என்னுடைய இந்த சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் அழுத்துங்க, கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் போடுங்க.
சங்கடம் போக்கிடும் சங்கரன் அமர்ந்த கரை சங்கராபரணியில் நீராடுவோம். சங்கடம் போக்கிடும் சங்கரன் அமர்ந்த கரை சங்கராபரணியில் நீராடுவோம், நீராடுவோம், நீராடுவோம்.
சிவாய. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
அடியார்களே, இளைஞர்களே, எங்கே அடியார்களை காணவில்லை?
ஐயா நாங்க வந்துட்டோம், அவங்க வரல ஐயா, நடக்க முடியல, அந்த முனையிலே உக்காந்துக்கினாங்க.
அடியவர்களால் அடியெடுத்து வைக்க முடியவில்லையா?
ஆமா ஐயா, நாங்க இளைஞர்கள் இல்லையா, அதான் வந்துட்டோம்.
இங்கே பல அதிசயங்களும் அற்புதங்களும் நடந்ததாக கூறினேன் அல்லவா?
ஆமாம் ஐயா,
கடந்த அதிசயத்தை கேட்டீர்கள் அல்லவா?
அனைத்தையும் கேட்டோம் ஐயா.
இந்த இடம்
அந்த சிவபெருமான் அகத்தியருக்கே காட்சி கொடுத்த தலம் என்றால் நிச்சயமாக அது பவர்ஃபுல்லா தான் ஐயா இருக்கும். ஐயா இன்னொன்னு, அந்த கோயில்ல நிறைய அதிசயங்கள் நடந்ததா சொன்னீங்களே, அதை பத்தி கொஞ்சம் சொல்றீங்களா?
சிவாய். நிச்சயமா இந்த அதிசயம் ஒரு அந்தணருக்கு நடந்ததப்பா.
அடே அம்பி, பொழுது விடிஞ்சுடுதோ, ஏந்திர அம்பி. அசடு மீறி தூங்கிட்டே இருக்கேனே.
ஆ, கோழி கூவிடிச்சோன்னா?
ஆமா தம்பி, கோழி கூவிடுச்சு. நான் போய் சங்கராபரணி ஆத்துல ஸ்நானம் பண்ணிட்டு வந்துடுறேன். அப்பால நீ போய் ஸ்நானம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா புறப்பட வேண்டியதுதான். என்ன
சரிண்ணா.
தம்பி, முக்கியமான விஷயம்டா, கலசத்தை பத்திரமா பாத்துக்கோடா, பத்திரமா பாத்துக்கோ.
சொல்லுங்க. சரிங்கண்ணா. சரி.
அதை விட முக்கியமான விஷயம் தம்பி, அத திறந்து திறந்து பாத்துறாத. என்ன திறந்து திறந்து பாத்துறாத தம்பி.
அண்ணா, நீங்க சீக்கிரம் போயிட்டு ஸ்நானம் பண்ணிட்டு வாங்கண்ணா.
நான் சொல்றது உனக்கு புரியுதோ இல்லையோ?
புரிஞ்சதுண்ணா.
நான் சட்டுன்னு வந்துடுறேன்.
சரி, நீங்க சீக்கிரம் ஸ்நானம் பண்ணிட்டு வந்துருங்க, நான் பத்திரமா பாத்துக்கிறேன்.
சரிடா தம்பி.
தோப்பனார் அஸ்தின்னு சொன்னா திறந்து இருந்து பாத்துறாரு, திறந்து இருந்து பாத்துறா, பத்திரமா பாத்துக்கோடா அம்பின்னு சொல்றா. அப்படி என்னவா இருக்கும்? திறந்துதான் பாத்துருவோமா? சரி, திறந்து பார்ப்போம்.
என்ன ஆச்சு இவாளுக்கு? நன்னா தானே இருந்தா. நம்ம எழுப்பும் போதும் நன்னா இருந்தா, நாம ஸ்நானம் பண்ண போகும்போதும் நன்னா இருந்தா, இவாளுக்கு என்ன ஆயிடுதுன்னே தெரியலையே. தம்பி, தம்பி எழுந்துடுற தம்பி. லோக்கு என்னடா ஆச்சு? நல்லா தானடா இருந்த? சரி சரி, போய் சங்கராபரணி ஆத்துல ஸ்நானம் பண்ணிட்டு வந்துடு. சீக்கிரம் வந்தீங்கன்னா நம்ம பொழுதோட புறப்படலாம். போடா, போய் சட்டுன்னு போ, சட்டுன்னு வா. என்ன ஆச்சு இவனுக்கு? ஏதோ அதிசயத்தை பார்த்த மாதிரியே இவாளுக்கு என்னமோ ஆயிடும், இவாளுக்கு என்னமோ ஆயிடும். சங்கரா, அரகர சங்கரா, எங்களை போய் வர வரைக்கும் பாதுகாப்பா அனுப்புவா சங்கரா. அரகரா ஆண்டவா எம்பெருமானே, எங்களை காப்பாத்தணும். தம்பி, ஸ்நானம் செஞ்சுட்டியா இல்லையா?
அண்ணா ஆச்சுண்ணா.
ஆச்சா? சரி சரி, கலசத்தை எடுத்துக்கோ, நம்ம பொழுதாடவே புறப்படலாம்.
சரிங்கண்ணா.
எடுத்துக்கோடா. தம்பி, காசி வந்துட்டோம்டா. இதோ கங்கா ஜலத்தை பாருடா அம்பி, எவ்வளோ அழகா ஓடுது பாரு. சரி, நான் என் தோப்பனாருடைய அஸ்திய கங்கா ஜலத்துல கரைச்சுட்டு வந்துடுறேன்னா கொண்டா.
அற்புதம் அற்புதம் அப்பா, அற்புதம். சிவாய நம. உன் அற்புதமே அற்புதம் அப்பா. உன் கருணையே கருணை, உன் திருவிளையாடலில் இதுவும் ஒன்றாக இருக்குமோ? அற்புதம் அப்பா, அற்புதம்.
அரே அம்பி, நோக்கு என்னதான்டா ஆச்சு? இது என் தோப்பனாருடைய அஸ்திடா. இத கங்கையில கரைஞ்சிட்டு பின்ன சடங்கு செய்யறதா சொல்லிதான் உன்னை துணைக்கு அழைச்சிட்டு வந்தேன். நீ என்னடான்னா இத பார்த்து இப்படி பண்றேனேடா, உனக்கு என்னடா ஆச்சு?
அண்ணா அண்ணா, அங்க நான் பார்த்தது ஒன்னா இருக்கு, ஆனா இங்க நான் பார்க்கறது வேறையா இருக்கு.
நீ என்னடா சொல்ற? நீ என்ன சொல்ற? அங்க என்னடா பார்த்த? எனக்கு ஒண்ணுமே புரியலையேடா.
அண்ணா, அங்க நான் திறந்து பார்க்கச்ச இது இல்லைண்ணா, இந்த அஸ்தியே இல்லை.
இது என் தோப்பனார அஸ்தி இல்லைன்னா அப்ப நீ பார்த்தப்ப அங்க என்னடா இருந்துச்சு? அபிஷ்டு திறந்து பார்த்துட்டியா? ஏ அபிஷ்டு, ஆண்டவா, இனி என்னென்ன நடக்க போகுது?
அண்ணா,
அபிஷ்டு, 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 என்ன காரியம் பண்ணிட்டேன், என்ன காரியம் பண்ணிட்டேன்?
என்ன அடிக்கோ கொல்லுங்க
நான் உன்னை அடிக்கடி பத்து நாள சொன்னேனேடா, திறந்து பாத்துறாதே, திறந்து பாத்துறாதேன்னு கேட்டியா?
அண்ணா, அண்ணா, என்ன அடிங்கோ கொல்லுங்க, என்ன வேணா செய்யணும். ஆனா நான் சொல்ல வந்திருந்தா சொல்லிடுறேண்ணா. எங்க நான் திறந்து பார்த்ததை சொன்னா நீங்க கோவப்படுவேலோ ஏதோ அபச்சகுணமா ஆயிடுமோன்னு சொல்லி நான் மறைச்சிட்டேன்னா என்ன மன்னிச்சிரும், என்ன மன்னிச்சிருக்கோடா.
ஏய் அம்பி, ஊடகமா பேசாதடா, ஊடகமா பேசாதடா அம்பி. இதுல அஸ்தி இல்லடா, அப்புறம் வேற என்னடா இருக்கு? காசிக்கு வந்து பொய் பேசக்கூடாதுடா தம்பி, பொய் பேசக்கூடாது.
அண்ணா, திருக்காஞ்சி ஸ்தலத்துல இந்த அஸ்திமணியை கையில கொடுத்து, தம்பி இத பத்திரமா பாத்துக்கோன்னு சொன்னேலா, திறந்து திறந்து பாத்துறாதுன்னு சொன்னேன்.
ஆ ஆமா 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 தம்பி.
அந்த வஸ்திரத்தை திறந்து பார்த்தேன். திறந்து பார்க்கும் போது இந்த அஸ்திபானை நிறைய புஷ்பத்தை பார்த்தேன்னா, புஷ்பத்தை பார்த்தேன், புஷ்பத்தை பார்த்தேன். சாட்சாத் அந்த இறைவனையே எனக்கு காட்சி தந்த மாதிரி இருந்துச்சுன்னா அற்புதமான காட்சினா. என்ன மன்னிச்சிடுகோ, அற்புதமான காட்சினா.
தம்பி என்னடா சொல்ற?
ஆமாண்ணா, நான் சொன்னது அத்தனையும் உண்மை.
உண்மையா? காசிக்கு வீச முயற் திருக்காஞ்சின்னு பெரியவா எல்லாம் சொல்லுவா. இறைவன் இந்த லோகத்துல அத நமக்கு உணர்த்த இப்படி நடந்திருக்குமா? நான் நம்ப மாட்டேன்டா, நான் நம்பவே மாட்டேன், நான் நம்ப மாட்டேன்டா, நம்பவே மாட்டேன். இந்தா இத புடி, வா, நாம அங்கேயே போவோம், வாடா.
நற்றுணையாவது நமச்சிவாயம், நற்றுணையாவது நமச்சிவாயம், நற்றுணையாவது நமச்சிவாயம், நற்றுணையாவது நமச்சிவாயம், நமச்சிவாயம். ஓம் நமச்சிவாயம், நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம்.
தம்பி, திருக்காஞ்சி திருத்தலம் வந்துட்டோம். சங்கராபரணி ஆத்து எதிர்க்க நாம நிக்கிறோம். இப்போ என் தோப்பனாருடைய அஸ்தி கலசத்தை நான் திறந்து பார்ப்பேன்.
கண்டிப்பாண்ணா.
அப்போ நீ அங்க சொன்ன மாதிரி இங்க இல்ல, அப்புறம் தெரியும், அப்புறம் தெரியும்டா நான் யாருன்னு உனக்கு அப்புறம் தெரியும்.
அண்ணா
கொண்டா என்னடா அம்பி?
அண்ணா, இதை நீங்க திறந்து பாருங்க. நான் கண்ட அந்த காட்சியை இந்த உலகம் பார்க்கணும். அவனுடைய அற்புத நிலை இந்த மக்கள் புரிஞ்சுக்கணும், இந்த மக்கள் புரிஞ்சுக்கணும். பாருங்க, பாருங்கண்ணா. ஆஹா ஆஹா, அற்புதம்.
ஆஹா, அதிசயம், அதிசயம், உண்மை, உண்மை, உண்மை.
பக்தா இனி இத்தலம் தலம் காசிக்கு வீசமுய திருத்தலமாக திகழட்டும் திகழட்டும்.
புதுச்சேரி கொங்கணவர் கலைக்கூடம் வழங்கும் புதுச்சேரியில் ஒரு காசிப்பட்டினம்.
கங்காதரா, கருணாகரா, கங்காதரா, கருணாகரா, பரம்பொருளே, ஆண்டவா, ஆண்டவா, என்ன அதிசயம், என்ன அதிசயம்! என் தோப்பனரோட அஸ்தி சாம்பல் எல்லாம் சாம்பலாகி உள்ளதே. ஆஹா, ஆஹா, கங்காதரா, உன் கருணையே கருணை. தம்பி, உண்மைதான்டா, உண்மைதான். இனிமே இந்த திருக்காஞ்சி திருத்தலம் புதுச்சேரியில் ஓர் காசிப்பட்டினமாகவே திகழப் போகிறது, திகழப் போகிறது.
அண்ணா, இப்பவாச்சும் நான் சொன்னதை நம்பினேலே. சந்தோஷம் சந்தோஷம், மகிழ்ச்சி.
ஆமா தம்பி, ஆமா. சரி, நான் இந்த புஷ்பத்தை ஜலத்துல கரைச்சுண்டு கரைச்சுண்டு வந்துடுறேன்.
சரிங்க
விட்டுட்டு வந்துடுறேன்னா வந்துடுறேன்.
சரிங்க.
தம்பி, ஏண்டா நிக்கிறே?
பரணி தாயே சரணமும் அருள்வாய் நீயே.
ஏன் நீயும் வாடா, நீ வா.
ஓம் ஜெய ஜெய கங்கா, ஓம் ஜெய ஜெய கங்கா, ஓம் ஜெய ஜெய கங்கா, ஓம் ஜெய ஜெய கங்கா. சரணம் சரணம் அம்மா சங்கரபரணி.